ஜனவரி நான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று சென்னை தி நகரில் உள்ள தியாகராயர் கலையரங்கத்தில் SYPA சாதனையாளர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விருது வழங்கும் விழா நடைபெற்றது. இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களிலிருந்தும் உலகின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் சிறந்த தொழிலதிபர்கள், கல்வியாளர்கள், சமூக சேவகர்கள், சமூக சேவை அமைப்புகள், கல்வி நிறுவனங்கள் போன்றவற்றை தேர்ந்தெடுத்து ஐம்பது நபர்களுக்கு விருது வழங்கப்பட்டது. இதில் சவுதி அரேபியாவைச் சேர்ந்த திரு அகமது இம்தியாஸ், திரு சாகுல் ஹமீத், திரு பத்ருத்தீன் அப்துல் மசீத் ஆகியோருக்கு உச்ச நீதிமன்றத்தின் முன்னாள் நீதிபதி நீதியரசர் மேதகு ஃபக்கீர் முகமது இப்ராஹிம் கலீபுல்லா அவர்களும், உயர் நீதிமன்றத்தின் நீதிபதி நீதியரசர் கே என் பாஷா மற்றும் நீதியரசர் அக்பர் அலி அவர்களும் மற்றும் பல முக்கிய விருந்தினர்களும் வழங்கினர். முன்னதாக இந்த நூற்றாண்டின் சிறந்த சாதனையாளர் விருதுக்கு கிரசன்ட் கல்வி நிறுவனத்தின் நிறுவனர் மறைந்த மேதகு பி எஸ் அப்துல் ரஹ்மான் தேர்ந்தெடுக்கப்பட்டார். இவ்விருதை இலங்கையைச் சேர்ந்த முனைவர் முகமது ஃபசல் ஜிப்ரி அவர்கள் வழங்க, கோல்டன் எனர்ஜியின் நிறுவன தலைவரும் மறைந்த பி எஸ் அப்துல் ரஹ்மான் அவர்களின் புதல்வரும் ஆகிய திரு அகமது புகாரி அவர்கள் பெற்றுக்கொண்டார். அன்று மாலை நடந்த நிகழ்வில் ரியாத் தமிழ்ச்சங்கம், ஜித்தா தமிழ்ச்சங்கம், இந்தியன் வெல்ஃபேர் ஃபாரம் ரியா போன்ற பல்வேறு சமூக சேவை அமைப்புகளுக்கும் விருதுகள் வழங்கப்பட்டன. ஜமால் முகமது கல்லூரியின் முன்னாள் மாணவரும் கல்வி மற்றும் தமிழ் கலாச்சாரத்தில் மிகுந்த ஈடுபாடு காட்டும் SYPA நிறுவனத்தின் முகமது ரஃபீக் அவர்கள் இந்த விழாவை சிறப்பாக நடத்தி அனைவரின் பாராட்டையும் பெற்றார். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு சவுதி நியூஸ் சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி.